கேட்க ஒண்ணும் இல்லனா நான் இங்கிருந்து போறேன் என்று சொன்னாள் அனன்யா. அடுத்த நாள் அனன்யா மித்ரனை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து ஷாப்பிங் செல்ல தயாராகிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த செண்பகம், என்னம்மா நீங்க வழக்கமா வெளியே எங்கேயும் போக மாட்டீங்களே, இன்னைக்கு மித்து தம்பிய வேற கூட்டிட்டு போறீங்க, எங்க போறீங்க என்று கேட்டார். அது ஒண்ணும் இல்ல, என்னோட ஆபீஸ்ல ஒரு பார்ட்டி இருக்கு, அதுக்காக ட்ரெஸ் எடுக்க போறேன். அதான் அப்படியே நம்ம மித்துவையும் கூட்டிட்டு போறேன். அவனுக்கு கொஞ்சம் வெளியே வந்தா நல்லா இருக்கும்ல, வீட்லயே இருக்கானே போர் அடிக்குமே, அதான் என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட செண்பகம் லேசாக சிரித்தவள், அட என்னம்மா நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா ஒரு Dress கடையே இங்க வரப்போகுது. ஆனா நீங்க Dress வாங்க போறேன்னு சொல்றீங்க, உங்க அளவு மட்டும் சொல்லுங்க, அப்புறம் பாருங்க என்று சொன்னார் செண்பகம். இல்ல செண்பகம்மா, நான் போய் Dress எடுத்துக்கிறேன், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல என்று சொன்னாள். அப்பொழுது சரியாக அங்கே வந்த சித்தார்த், நீ எங்கேயும் தனியா போக தேவையில்ல, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்று சொன்னான். சித்தார்த் மித்ரன் கையை பிடித்துக்கொண்டு நடக்க ஆரம்பிக்க அனன்யா அவனை ஃபாலோ செய்தாள். மித்ரன் அனன்யாவின் கையை பிடித்துக் கொண்டான். அந்த காட்சி அவர்களை குடும்பமாக பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. காரில் ஏறிய பிறகு சித்தார்த் காரை கொஞ்சம் மெதுவாக ஓட்ட சொன்னான். கொஞ்ச நேரத்தில் ட்ரெஸ் ஷாப் வந்து சேர்ந்தார்கள் மூவரும். அனன்யா அந்த இடத்தை பார்த்து பழகுவதற்கு முன்பாகவே சித்தார்த் உள்ளே சென்றான். அந்த ஷாப்பின் பெயர் கேலக்ஸி. அனன்யா இந்த பெயரை இதற்கு முன்பு கேள்விப்பட்டிருக்கிறாள். ஆனால் அது எங்கே என்றுதான் அவளுக்கு நினைவுக்கு வரவில்லை. அதே நேரம் சித்தார்த் அவர்களை விட்டு நீண்ட தூரம் சென்று இருந்தான். அதை பார்த்த அனன்யா மித்ரனை அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றாள். அடடா, இது என்ன மாதிரியான கடைன்னு தெரியல, இவர் வேற கூட்டிட்டு வந்துட்டாரு. இப்போ இங்கிருந்து ஏதாவது வாங்கிதான் ஆகணும். ஆனா இது என் பட்ஜெட்டுக்கு செட் ஆகுமான்னு தெரியலையே. கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ன நீதான் காப்பாத்தணும் என்று மனதிற்குள் புலம்பினாள் அனன்யா. சித்தார்த் அமைதியாக அங்கிருக்கும் ஆடைகளை பார்த்து கொண்டு இருந்தான்.
அனன்யாவோ ஒவ்வொரு உடையின் விலையையும் பார்த்து ஹார்ட் அட்டாக் வராத குறையாக நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது அந்த ஷாப்பின் மேனேஜர் சித்தார்த்திடம் வந்தார். ஹலோ சார், நான் இந்த ஷாப் மேனேஜர். சாரி சித்தார்த், நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இல்லனா நான் உங்களை வாசல்ல வந்து இன்வைட் பண்ணியிருப்பேன் என்று சொன்னாள் மாயா. அதை கேட்ட சித்தார்த் அனன்யாவை சுட்டிக்காட்டி, இந்த பொண்ணுக்கு என்ன ட்ரெஸ் பர்ஃபெக்டா இருக்குமோ அதை செலக்ட் பண்ணுங்க என்று சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட மேனேஜர் நேராக அனன்யா பக்கம் சென்றாள். அவள் மனதில் 1000 கேள்விகள் ஓடிக்கொண்டு இருந்தது. சித்தார்த் இதுவரை எந்த பெண்ணையும் இங்கே அழைத்து வந்தது இல்லை. இதுதான் முதல் முறை அவன் ஒரு பெண்ணை அழைத்து வருவது. அதுவும் இல்லாமல் அந்த பெண்ணுடன் ஒரு சிறுவனும் இருக்கிறான். இவர்கள் சித்தார்த்திற்கு என்ன உறவு என்ற கேள்வி அவள் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் அதை சித்தார்த்திடம் கேட்க அவளுக்கு தைரியம் இருக்கவில்லை. அனன்யா பெரிய கண்கள், அழகான முகம், மெலிந்த தேகம் என்று பார்க்கவே நன்றாக இருந்தாள். பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்லாதான் இருக்கா என்று நினைத்த மாயா அதற்கு மேலும் நேரத்தை வீண் செய்ய விரும்பாமல் நேராக அனன்யாவை ஸ்பெஷல் கலெக்ஷன் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றாள். அனன்யாவிற்கு இதெல்லாம் மிகவும் வித்தியாசமாக இருந்தாலும் அவள் மாயாவின் சொல்படி நடந்தாள். அனன்யா முதலில் ஒரு பர்பிள் கலர் Dress எடுத்தாள். அதை பார்த்த மாயா, மேடம், இந்த Dress உங்க கலருக்கு நல்லா இருக்காது, நீங்க வேற Dress select பண்ணுங்களேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்த இன்னொரு ஒயிட் Dress எடுத்து கொடுத்தாள். அந்த ஆடையை அனன்யா மீது வைத்தவள், மேடம், இந்த ஒயிட் கவுன் ஓபன் ஷோல்டரா வருது, உங்களுக்கு ஷோல்டர் ஏரியா கவர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நம்ம அதை பண்ணிக்கலாம் மேம், நீங்க இப்ப இதை ட்ரை பண்ணுங்க என்று சொன்னாள் அந்த பெண். அதை கேட்ட அனன்யா அந்த ஆடையை போட்டு பார்க்க சென்றாள். அதே நேரம் சித்தார்த் வெளியே அனன்யா வருவதற்காக காத்திருந்தான். அவர்களை அதிக நேரம் காக்க வைக்காமல் வெளியே வந்தாள் அனன்யா. அவளை பார்த்த மித்ரன், ஐயா அம்மா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க இந்த ட்ரெஸ்ல, வாவ், ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்கம்மா, அம்மா எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா லேசாக சிரித்தவள், மித்துக்குட்டி, நீ இவ்ளோ எக்ஸைட் ஆகாத, உண்மைதான் நான் இன்னைக்கு அழகா இருக்கேன், ஏன்னா இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு என்று சொன்னாள் அனன்யா. இல்லம்மா, இந்த Dress நீங்க போட்டதால தான் அழகா இருக்கு. இருங்க, நான் சொன்னா நீங்க நம்பலையா? நான் இப்பவே அப்பா கிட்ட கேக்குறேன் என்று சொன்ன மித்ரன், அப்பா நீங்க சொல்லுங்க, அம்மா இந்த ட்ரெஸ்ல எப்படி இருக்காங்க என்று கேட்டான் மித்ரன். முகத்தை சீரியஸாக வைத்துக் கொண்டு, நல்லா இருக்கு என்று சொன்னான். அவன் என்னதான் சாதாரணமாக சொன்னாலும் சித்தார்த் தன்னை அழகாக இருக்கிறான் என்று சொன்னதும் அனன்யா முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. அவள் தன்னையும் அறியாமல் வெட்கம் கொள்ள, அவளுடைய சிவந்த முகத்திலிருந்து பார்வையை விலக்க முடியாமல் ஸ்தம்பித்து போனான் சித்தார்த். அதே நேரம் மித்ரன் சித்தார்த்தை அப்பா என்று கூப்பிடதை பார்த்த மாயா ஷாக் ஆகிவிட்டாள். அவளால் தன்னுடைய காதையே நம்பவே முடியவில்லை. ஆனால் சித்தார்த் அனன்யாவிடம் நடந்து கொள்வதை பார்க்கும் பொழுது அவளால் நம்பாமலும் இருக்க முடியவில்லை. அனன்யா சித்தார்த் ஏதாவது சொல்வான் என்று பார்த்தாள். ஆனால் சித்தார்த் வாயை திறக்கவே இல்லை. அதை பார்த்த அனன்யா தன்னுடைய உடையை மாற்ற சென்றாள். கொஞ்சம் நேரத்தில் அந்த வெள்ளை உடையை பேக் செய்து வாங்கியவர்கள் அங்கிருந்து கிளம்பினார்கள். காரில் செல்லும் நேரம் எல்லாம் அனன்யா மனதில் சில எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. அவள் சித்தார்த்திடம் பேசலாமா வேண்டாமா என்று யோசித்தபடி சித்தார்த்தை பார்த்து, சித்தார்த், நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கலாமா என்று கேட்டாள். அவள் அப்படி பெர்மிஷன் கேட்பதை பார்த்து கடுப்பானவன், இங்க பாரு, உனக்கு ஏதாவது கேட்கணும்னா நேரா கேளு, அதை விட்டுட்டு டைம்லாம் வேஸ்ட் பண்ணாத என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, இல்ல, நீங்க இன்னைக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, ரொம்ப thanks. ஆனா இந்த ட்ரெஸ்ஸுக்கு காசு நான் தந்துடுறேன், அதை நீங்க வாங்கிக்கணும் என்று சொன்னாள். அதை கேட்ட சித்தார்த் அமைதியாக இருந்தான். அவனை பார்த்த அனன்யா தொடர்ந்து பேசினாள். நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி உதவி பண்ணிக்கதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுல நான் தெளிவா இருக்கேன். அதை தாண்டி நான் எதுவும் உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணல. சோ இந்த காசு விஷயத்திலயும் நம்ம தெளிவா இருந்தா பெட்டர் என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சித்தார்த்திற்கு கடுப்பாக இருந்தது. ஆனாலும் அனன்யா பற்றி அறிந்தவன், ஓகே அனன்யா, இந்த ட்ரெஸ் ஜஸ்ட் 1,30,000 தான். சோ நீ எனக்கு எப்போ இந்த மணி தரப்போற என்று கேட்டான். அதை கேட்ட அனன்யா கண்கள் அதிர்ச்சியில் பெரிதானது. அனன்யா பெரும்பாலான ஆடையின் விலையை பார்த்தாள். ஆனால் இந்த வெள்ளை நிற ஆடையின் விலையை பார்க்கவில்லை. அதனால் மொத்தமாக சொதப்பிவிட்டது. சார், என்ன சொல்றீங்க நீங்க? ஒரு ட்ரெஸ் விலை 1 லட்சத்துக்கும் மேலையா என்று கேட்டாள். அதை கேட்ட சித்தார்த், ஆமா, நான் உண்மையதான் சொல்றேன். ஆக்சுவலி இதோட ரேட்டு 2 லட்சம் வரும். நீ என் ஒய்ஃப் ரோல் பண்றல, அதான் நான் கம்மியா கேக்குறேன் என்று சொன்னான் சித்தார்த். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தவள், சித்தார்த், இந்த ட்ரெஸ் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, நம்ம வேணா இதை ரிட்டர்ன் பண்ணிடலாமா என்று கேட்டாள். அதை கேட்ட சித்தார்த், அது என்ன பெட்டி கடையா, நீ வேண்டாம்னு சொன்னதும் வாங்கி வச்சுக்க. இங்க பாரு, என் ஸ்டேட்டஸுக்கு என்னால ட்ரெஸ் ரிட்டர்ன் எல்லாம் பண்ண முடியாது. அதோட நீயும் என்கிட்ட எந்த உதவியும் எதிர்பார்க்கல அப்படின்றதாலதான் நான் உனக்கு இந்த ட்ரெஸ்ஸ கடனா தரேன். சோ நீ இதை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடு என்று சொல்லி ஒரு நோட் எடுத்து தான் கடனாக அந்த ட்ரெஸ்ஸை கொடுப்பதை எழுதினான். அதில் அனன்யாவும் சைன் போட்டாள்.
மதியம் நேரம் ஆகிவிட்டதால் சித்தார்த் அவர்கள் இருவரையும் அழைத்துக் கொண்டு பெரிய ஹோட்டல் ஒன்றுக்கு சென்றான். அனன்யா மனம் முழுவதும் 1,00,000 ரூபாயை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்பதில் இருந்தது. சித்தார்த் எப்பொழுதும் போல உர்ரென்று இருந்தான். அங்கே சந்தோஷமாக இருந்தது மித்ரன் மட்டும்தான். அவன்தான் தன்னுடைய பெற்றோருடன் முதல் முறை ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்ததை நினைத்து சந்தோஷமாக இருந்தான். அதோடு அனன்யா மித்ரனை இது போன்ற பெரிய ஹோட்டலுக்கு எல்லாம் அழைத்து வந்ததே இல்லை. அதனால் அந்த இடத்தை ஆச்சரியமாக பார்த்தபடி வந்தான் மித்ரன். சித்தார்த் தங்களுக்கு என்று புக் செய்யப்பட்ட டேபிளில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினான். கொஞ்ச நேரம் சென்ற பிறகு ஒரு பெண் சித்தார்த்தை நோக்கி வந்தாள். சித்தார்த் சாப்பிட்டுக் கொண்டு இருந்ததால் அவளை கவனிக்கவில்லை. வேகமாக அவன் அருகில் வந்த பெண், ஏ Siddharth, what a pleasant surprise என்று சொன்னாள். அவள் குரல் கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தான். அங்கே அவனுக்கு தெரிந்த பெண் லைலா நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்து சித்தார்த் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல், ஹே, எப்ப வந்த என்று கேட்டான். நான் நேத்துதான் வந்தேன். உன்னை சர்ப்ரைஸா வந்து மீட் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள நம்மளே மீட் பண்ற மாதிரி ஆகிடுச்சு என்று சொன்னாள் லைலா. அதை கேட்ட சித்தார்த் ஓ என்று சொன்னான். அதை பார்க்க லைலாவுக்கு கஷ்டமாக இருந்தாலும் தன்னுடைய மனதை தளர விடாதவள், ஏய், உனக்கு நான் ஏன் இங்க வந்திருக்கேன்னு தெரியுமா என்று கேட்டாள். எதுக்கு வந்திருக்க என்று கேட்டான் சித்தார்த். ஆன்ட்டிக்கு ஒரு பிரேஸ்லெட் பிடிச்சிருக்கான், அதை நான் இங்க கொண்டு வர சொன்னேன், அதுக்கு தான் வந்தேன் என்று சொன்னாள் லைலா. என் அம்மா உன்ன தொந்தரவு பண்ணிட்டாங்க போல என்று கேட்டான் சித்தார்த். அவன் முகத்தில் இப்பொழுது லேசாக புன்னகை தோன்றியது. அதை பார்த்த லைலா சந்தோஷம் கொண்டாள். இதுவரை சித்தார்த்தை மட்டும் பார்த்து கொண்டு இருந்த லைலா இப்பொழுதுதான் அனன்யாவை பார்த்தாள். உடனே அவள் முகம் சுருங்கியது. சித்தார்த், இவங்க யாரு என்று கேட்டாள்.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே pocket FM Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.